வாழ்க வளமுடன். இப்போ நம்ம சர்ப்பாசனம் எப்படி செய்யறது அப்படின்றதை பார்க்கிறப்போ, இந்த சர்ப்பாசனத்துடைய தனி சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த சர்ப்பாசனம் ரொம்ப சிம்பிளான பேக்வேர்ட் பெண்டிங் ஆசனம், படுத்த நிலையிலிருந்து செய்யக்கூடிய ஆசனம். இந்த ஒரு ஆசனத்துக்கு பல பலன்கள் இருக்கு. இந்த சர்ப்பாசனம் அப்படின்றது முதல்ல உடம்பில் என்னென்ன வேலைகள் செய்யும், இதோடைய பயன்கள் என்ன, இது எப்படி முறையாக செய்யறது, இதுக்கு ஸ்டேஜஸ் இருக்கு, இதை எப்படி செய்யறது, அதுக்கு அடுத்தது யார் யார் இதை செய்யக்கூடாது அப்படின்ற முழு தகவல் இப்போ தொடர்ச்சியாக பார்க்க இருக்கிறோம். முதலாவது சர்ப்பாசனம். சர்ப்பம் அப்படின்னா பாம்புன்னு அர்த்தம். பாம்பு படம் எடுத்து நிற்கிறப்ப எப்படி நம்ம பார்க்குறப்ப அந்த போஸ் இருக்குமோ அந்த போஸை மிமிக் பண்ணுறது தான் சர்ப்பாசனம். இந்த சர்ப்பாசனம் பேக்வேர்ட் பெண்டிங் ஆசனா. இது முதல்ல என்ன செய்யும் அப்படின்னா, முதல்ல போஸ்சரை கரெக்ட் பண்ணும். இப்போ ஐடி ஜாப்ல இருக்கிறவங்க, டெஸ்க் ஜாப் அதிகமாக செய்கிறவங்க எல்லாருமே ஷோல்டர் மசில் ஸ்டிஃப்னஸ் இருக்கும், நெக் மசில் ஸ்டிஃப்னஸ் இருக்கும். இந்த shoulder muscle stiffness, neck muscle stiffness இது உடல்ல உயர் ரத்த அழுத்தத்துக்கு ஒரு காரணம், மைக்ரேன் வருவதற்கு காரணம். இது லேட்டர் ஸ்டேஜஸ்ல என்ன ஆகும் அப்படின்னா, கை மேலே தூக்குறப்பயே ஃப்ரோசன் ஷோல்டர் அப்படின்னு கண்டிஷன் உண்டாக்கும். அப்போ இதெல்லாமே தடுத்து நிறுத்துறதும் இது ஆரம்பத்துல இருந்து ப்ரிவென்ட் பண்ணக்கூடியது இந்த சர்ப்பாசனம். படுத்த நிலையிலேயே ஈஸியாக இதை நம்ம செய்யலாம். இந்த சர்ப்பாசனம் நீங்கள் பழகிறதுக்கு முன்னாடி rules and regulations of yoga அப்படின்ற வீடியோ நம்ம கொடுத்துருக்கோம். என்னென்ன விதிமுறைகள் பின்பற்றணுன்றது அதை முதல்ல பார்த்துட்டு இந்த வீடியோவை நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கோங்க. இந்த சர்ப்பாசனம் செய்கிறப்ப முதல்ல இந்த ஷோல்டர் ரெண்டையுமே பேக்வேர்டு டில்ட் பண்ணும். ஆட்டோமேட்டிக்காகவே நடக்கும் கை நம்ம கீழே வைக்கிறனால. நெக்கில் இருக்கிற மசில்ஸு, ஷோல்டரில் இருக்கிற மசில், இந்த ஸ்டிஃப்னஸ் எல்லாத்தையுமே ஃப்ளெக்சிபிள் பண்ணி கொடுக்கும். பேக்வேர்ட் பெண்டிங் நடக்கிறனால நமது சிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டத்தை பலப்படுத்தும், நரம்பு மண்டலத்தை ஊக்கப்படுத்தும், ஸ்டிமுலேட் பண்ணக்கூடிய ஆசனம் இந்த சர்ப்பாசனம். இந்த சர்ப்பாசனம் அப்படின்றது நுரையீரலுடைய ஆற்றலை மேம்படுத்தக்கூடியது. இதை எப்படி செய்கிறாங்க அப்படின்னா, இதுக்கு ஆஸ்துமா இருக்கிற பேஷண்ட்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு வராங்க, சர்ப்பாசனம் ரெகுலராக கொடுக்குறாங்க. கொடுத்து கண்டுபிடிக்கிறாங்க இந்த சர்ப்பாசனம் பண்ணுறனால நுரையீரலுடைய ஆற்றல் அதிகமாகுது, இந்த ஆஸ்துமா ரெக்கவரிங் ஸ்பீடு இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்றதை கண்டுபிடிக்கிறாங்க. இது ரிசர்ச் பேப்பரும் நம்ம கீழே அட்டாச் பண்ணியிருக்கோம், கொடுத்துருக்குறோம். அதில் நீங்கள் இந்த கதை எல்லாமே படிச்சுக்கலாம். ஏகப்பட்ட பலன் இருக்குது சர்ப்பாசனத்துக்கு. ரிசர்ச் எல்லாமே நான் ரொம்ப உள்ளே போகிறது விரும்பலை, ஏன்னா அதில் வந்து லிமிட்டடாக தான் ரிசர்ச் பண்ணுவாங்க. ஒரு ஆசனத்தை என்னென்ன செய்யும் அப்படின்றது அநேக பலன்கள் இருக்குது. அதுக்கு அடுத்தது இந்த சர்ப்பாசனம் இருதயத்தை வலிமைப்படுத்தும், இருதயம் சார்ந்த தொந்தரவுகள் வருவதை தடுத்து நிப்பாட்டிடும்.
நுரையீரலை பலப்படுத்தும். நுரையீரல் இந்த செஸ்ட் ஏரியாவை ஓப்பன் பண்ணும் அப்படின்றப்பயே ஆட்டோமேட்டிக்காகவே அது இருதயத்துக்கும் சப்போர்ட் பண்ணும்னு அர்த்தம். ஏன்னா நுரையீரல் பக்கத்தில் தான் இருதயமும் இருக்குது, ரெண்டுத்துக்குமே நெருங்கிய தொடர்பு இருக்குது. அதுக்கடுத்தது இது டைஜஸ்டிவ் சிஸ்டத்தை மேம்படுத்தும். இடுப்பு இந்த டைஜஸ்டிவ் ஆர்கன்ஸ் எல்லாமே அழுத்தப்படும், ஸ்ட்ரெச் ஆகப்படும். அதுக்கடுத்தது இந்த ரீப்ரொடக்டிவ் சிஸ்டம் இதையுமே வந்து ஸ்ட்ரெச் பண்ணி கொடுக்கும். ஃப்ரெஷ் பிளட் சப்ளை இந்த இடத்துல அனுப்பும். அப்போ இது ரீப்ரொடக்டிவ் சிஸ்டத்தையும் சரி டைஜஸ்டிவ் சிஸ்டத்தையும் ரெண்டையுமே சரி செய்யக்கூடியது இந்த சர்பாசனம். அதுக்கு அடுத்தது இது லோயர் பேக் பெயின் இருக்கிறவங்க, இந்த லோயர் பேக் பெயின் இருக்கிறவங்களையும் இதே மாதிரி எடுத்துக்கிறாங்க. எடுத்து டெய்லி சர்பாசனம் பண்ண வைக்கிறாங்க. இந்த லோயர் பேக் பெயின் எல்லாமே அலிவியேட் ஆகுது அப்படின்னா லோயர் பேக் பெயின் எல்லாமே பறந்து போயிடுது இந்த சர்பாசனம் செய்கிறப்ப. இது ஒரு தெரபியூட்டிக் ஆசனம், தெரபியூட்டிக் பலன்கள் நம்ம சொல்லியிருக்கோம் இப்போ. அதுக்கு அடுத்தது இது முதுகுத்தண்டை பலப்படுத்தும், நம்ம கோர் மசில்ஸை ஸ்டிஃபன் பண்ணும், ஸ்ட்ரெங்தன் பண்ணும். இந்த பேராஸ்பைனல் மசில்ஸ் இது எல்லாத்தையுமே இங்க இருக்கிற ஸ்ட்ரெஸ் எல்லாத்தையுமே ரிலீஸ் பண்ணி விட்டு இது நமது என்டார்ஃபினை அதிகப்படுத்தும். என்டார்ஃபின் அப்படின்றது ஃபீல் குட் ஹார்மோன். ஒரு ஆசனம் பண்ணா ஃபீல் குட் ஹார்மோன் இன்க்ரீஸ் ஆகுது பாருங்க. அப்போ இந்த டிப்ரெஷன்ல இருக்கிறவங்க, ரொம்ப மனசிதைவு மனசோர்வில் இருக்கிறவங்க, அவங்களுக்கு இந்த சர்ப்பாசனம் பண்ண வைக்கலாம். எளிமையான ஆசனம். பேக்வேர்ட் பெண்டிங் ஆசனத்துல இது ஒரு வரப்பிரசாதம். இப்போ இது யார் யாரெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னா, அல்சர் ரொம்ப அதிகமாக இருக்கிறவங்க செய்யக்கூடாது, செய்ய வேண்டாம். அதாவது வயிற்றுல நம்ம அழுத்தினாலே வலி இருக்கும், அவங்க செய்யக்கூடாது. அதுக்கடுத்தது ஹெர்னியா இருக்கிறவங்க கண்டிப்பாக செய்யக்கூடாது. இன்ஜுரி சர்ஜரி, இது பொதுவாக எல்லா ஆசனத்துக்கும் நான் பொதுவாக சொல்லிக்கிறேன். இன்ஜுரி சர்ஜரி அப்படின்னா இப்போ ஒரு ஆசனம் செய்கிறோம் அப்படின்னா அந்த ஆசனம் எந்தெந்த இடத்தில் வேலை செய்தோ அந்த இடத்துல ஏதாவது இன்ஜுரி ஆயிருந்ததோ அல்லது அந்த இடத்துல சர்ஜரி பண்ணியிருந்தாலோ ஆசனத்தை செய்யக்கூடாது. இப்போ இது முதுகில் வேலை செய்யுது, நம்ம ஷோல்டரில் வேலை செய்யுது, ஷோல்டரில் சர்ஜரி எதுவும் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அது ரெக்கவர் ஆகுற வரைக்கும் இந்த ஆசனத்தை செய்யக்கூடாது. இன்ஜுரி அடிபட்டிருக்கு, இந்த ஆசனம் செய்கிறப்பயே பெயின் வருது, அப்போ ஸ்ட்ரெயின் பண்ணி இந்த ஆசனத்தை செய்யக்கூடாது. எப்பொழுதுமே பெயின் வருது அப்படின்னாலே எந்த பயிற்சியாக இருந்தாலும் பயிற்சி செய்கிறத அப்போ நிப்பாட்டிக்கணும். பெயினில் நல்ல பெயின் இருக்குது, கெட்ட பெயின் இருக்குது, பேட் பெயின் இருக்குது. நம்ம பயிற்சி டெய்லி செய்ய செய்ய அதை இம்ப்ரூவ் ஆக ஆக அதை நம்ம இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக நம்மளே கொண்டு போகிறது குட் பெயின், அது உடலை இம்ப்ரூவ் பண்ணும். பயிற்சியை பண்ணுறப்பயே நமக்கு வலி வருது, அசௌகரியம் வருது, நடுக்கம் வருது, இப்போ இதை நிப்பாட்டிடணும். அப்போ அடுத்த நாளும் அதே மாதிரி நம்ம பயிற்சி பண்ணுறப்ப அடுத்த நாள் அந்த ரேஞ்சு ஆட்டோமேட்டிக்காகவே இம்ப்ரூவ் ஆகும். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பயிற்சியை நம்ம இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். இந்த சர்ப்பாசனத்திற்கு ஸ்டேஜஸ் இருக்குது. இதை எப்படி நம்ம முறையாக செய்கிறது அப்படின்றதை இப்போ நம்ம பார்க்கலாம்.
சர்ப்பாசனத்திற்கு முதல்ல படுத்த நிலை எடுத்துக்கணும்.
படுத்த நிலையில் குப்புற படுத்த நிலை. இப்போ குப்புற படுத்த நிலை எடுத்துக்கலாம். அதிலிருந்து எப்படி செய்யறதுன்றது நான் காட்டுறேன். இது வந்து படிநிலைகள் இருக்கு. சர்ப்பாசனம் எடுத்த உடனே ஃபைனல் போஸு போகக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக போகணும். ஒவ்வொரு ஸ்டேஜில் பாஸ் பண்ணிட்டு போகிற மாதிரி. இப்போ அதில் எந்த வழி இல்லை, அசௌகரியம் இல்லை அப்படின்னா அடுத்த ஸ்டேஜ் போய்க்கலாம். அது மாதிரி பயிற்சி பண்ணணும்.
குப்புற படுத்த நிலையில் இந்த தாடை பகுதி தரையில் வச்சுக்கணும். இப்போ இது வந்து ஆரம்ப நிலை. இப்போ ஆரம்ப நிலையிலிருந்து முதல்ல பாருங்க, முதல் நம்ம செய்யறது புஜங்காசனம். ரெண்டு கைகளும் இது போல எல்போவை மடக்கி உள்ளங்கை கீழே பார்க்கும்படியா நெஞ்சு கிட்ட வச்சு மூச்சை உள்ளிழுக்கணும்.
மூச்சை உள்ளிழுத்துக்கிட்டே அப்படியே மேலே வரணும். எவ்வளோ முடியுமோ அவ்வளோ மேலே வரணும். இதுலேயே எல்போவை நம்ம கீழே வச்சுட்டு கன்னத்துல இப்படி கை வச்சுக்கலாம், அல்லது இந்த கைகளை கோர்த்து இந்த தாடையில தேவைப்பட்டா வச்சுக்கலாம். இது ரொம்ப ரொம்ப பேசிக்கான ஸ்டெப்பு. இது வந்து படிக்கிறப்பயே வந்து நிறைய பேர் இந்த நிலையில வச்சு படிப்பாங்க, இப்படி நின்று படிப்பாங்க, படுத்துக்கிட்டு படிப்பாங்க. இது ஆரம்ப நிலை. இதில் எந்த ஒரு வழி இல்லை, அசௌகரியம் இல்லை அப்படின்னா நீங்க புஜங்காசனத்தை அப்படியே கண்டினியூ பண்ணிக்கலாம். புஜங்காசனத்தில் அப்படியே மெயின்டைன் பண்ணும். ஒரு நிமிஷம் மெயின்டைன் பண்ணும். ஒரு நிமிஷம் கழிச்சு
அப்படியே கீழே வந்து ஓய்வு நிலை எடுத்துக்கலாம். ஓய்வு நிலை வந்து இதுக்கு அத்வாசன நிலையில ஓய்வு எடுத்துக்கோங்க. இப்ப அடுத்தது புஜங்காசனம். இந்த புஜங்காசனம் புஜங்காசனத்துக்கு முந்தைய கைகளால சப்போர்ட் பண்ணக்கூடிய நிலை ரெண்டு நம்ம பார்த்தாச்சு. இப்ப அடுத்தது மூணாவது பாருங்க, ரெண்டு கை பின்னாடி கோர்த்துக்கணும். மூச்சை நல்லா உள்ளிழுத்துக்கிட்டே அப்படியே
பின்னோக்கி போகணும், பின்னாடி போகணும். இது சர்ப்பாசனம். ஒரு நிமிஷம் மெயின்டைன் பண்ணிட்டு
திரும்ப அப்படியே கீழே வந்துடணும். இப்ப சர்ப்பாசனத்துடைய அடுத்த வேரியேஷன் நம்ம பார்க்கலாம். இதற்கு இந்த உள்ளங்கையே கீழே வச்சிடணும். கரெக்டா ஷோல்டருக்கு பேரலா கால் ரெண்டு ஒட்டி இருக்கணும், குதிங்கால் ரெண்டு ஒட்டி இருக்கணும். இப்ப எல்போவை உள் நோக்கி கொண்டு வந்து ஷோல்டரை நல்லா
விரிச்சு பார்வை மேல் நோக்கி பார்க்கணும். வயிற்று பகுதி அழுத்தும், இடுப்பு கீழேயே இருக்கணும், நெஞ்சு நல்லா விரிஞ்சு இருக்கணும், ஷோல்டர் விரிந்தபடியாக இருக்கணும்.
ஒரு நிமிஷம் நம்ம மெயின்டைன் பண்றோம். மெயின்டைன் பண்ணிட்டு திரும்ப அப்படியே கீழே வந்துடணும். சர்ப்பாசனம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் பாருங்க, போஸ்டர் எல்லாம் உடனே மாறும். இந்த ஸ்வே பேக் எல்லாமே மாறக்கூடியது சர்ப்பாசனம். இப்ப அடுத்தது இதுலயே நம்ம ஃபிளெக்சிபிலிட்டியை இன்க்ரீஸ் பண்ணோம் அப்படின்னா இந்த கை வந்து நெஞ்சுக்கிட்ட வைக்கிறதுக்கு பதிலாக கொஞ்சம் கீழே வச்சுக்கணும். வச்சுட்டு இப்போ அப்படியே பின்னாடி போங்க. இன்னும் எளிமையா அப்படியே பின்னாடி அதிகமாக போக முடியும். எல்போவை அப்படியே ஸ்ட்ரைட் பண்ணிக்கலாம். இன்னும் அதிகமாக ஸ்ட்ரெச் ஆகும். இந்த லோயர் அப்டாமின் அப்டாமினல் ஏரியா ஃபுல்லாக இதில் ஸ்ட்ரெச் ஆகும். அப்படியே நம்ம வலது பக்க பார்வை நேர் வந்து இடது பக்க பார்வை, மீண்டும் அப்படியே கீழே வந்துடலாம். கீழே வந்து அத்வாசன நிலையில் ஓய்வு எடுத்துக்கலாம். நன்றிங்க. வாழ்க வளமுடன். மறுபடியும் ஒரு நல்ல ஆசனத்தில் நம்ம சந்திக்கலாம்.